Hi guys, அனைவருக்கும் வணக்கம். shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேவல்களுக்கு வந்து கவுல் போயிடுச்சுன்னா அதை எப்படி ரெடி பண்ணுறது, அதை எப்படி மறுபடியும் வந்து வர வைக்கிறது கவுலை அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது முன்னாடி வந்து shanth assel 2.0 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து கூட இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிவிட்டு ஆல் என்றதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கவுல் வந்து எதனால் போகும், எப்படி போகும், என்னன்றதை டீட்டெயில் வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி வந்து சேவலுக்கு வந்து எந்த டைமில் வந்து கவுல் போகும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த கவுல் போகிறது வந்து பார்த்திங்கன்னா, சேவல் வந்து சண்டை போடுறப்போ வந்து கவுல் மேலே தட்டாயிடுச்சுன்னா அப்போது வந்து கவுல் போகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து குருஜா டீப் டீப்பாக இருக்குது பாருங்கள், அந்த டைமில் வந்து டப்புன்னு பார்த்தோன்னா சீக்கிரமாக வந்து கவுல் போயிடும். அதேமாதிரி வந்து சேவல் வந்து ரிங்கில் இருக்க சொல்ல, ஆப்போசிட் ஒரு சேவல் வந்து ரிங்கில் இருக்க சொல்ல, நம்ம சேவல் ஒரு சேவல் வெளியே இருக்கிற சேவல் போய் டோன் ஆயிடுச்சுனாக்கா அது போய் சொரண்டும். அப்படி குத்தி குத்தி சொரண்டுறப்போ கவுல் வச்சு அந்த கவுல் வந்து பேத்துக்கும். இந்த மாதிரி வந்து 2-3 டைப்பில் வந்து கவுலுங்க போகும். அதேமாதிரி வந்து சண்டை போடுறப்ப வாய் மேலே அடிச்சிச்சுன்னா அந்த வாய் கவுல் வந்து மேலே போகாத மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் பார்த்தோன்னா ரத்தம் கட்டின மாதிரி ஆகிட்டு எதனா கொத்தி சாப்பிட சொல்ல கவுல் வந்து பேத்துக்கின்னு வந்துடும். இந்த மாதிரி டைப்பில் வந்து கவுல் போயிடும். இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வாட்டி கவுல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து அதை வந்து டோன் ஆகாத இடமா மேலே தூக்கி ரிங்கில் போட்டுடணும். வெளியே திருசலில் விட்டோன்னா மறுபடியும் எதனா கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த கவுல் வராது. அப்படியே வந்து அந்த கவுலெல்லாம் ஃபுல்லாக வந்து மறுபடியும் மொக்கையாகிடும். அதுக்கப்புறம் சண்டைக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து சரியாக தீனியும் எடுத்து சாப்பிட முடியாது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து கவுல் போன சேவலை ரிங்கில் எடுத்து மேலே கீழே எதுவும் டோன் ஆகாத இடமா தூக்கி மேலே வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து கப்பில் தான் வந்து நம்ம தீவனம் வைக்கணும். கேவுரு கம்பு அரிசி எது வச்சாலும் சரி ரிங்கில் தான் வந்து வைக்கணும். அதே மாதிரி வந்து கவுல் போன சேவல் வந்து ஒரு வாரம் 4-5 நாளைக்கு வந்து சரியாக வந்து அது வாய் வலினால் வந்து சரியாக சாப்பிட முடியாது. அதனால் வந்து நம்ம பிடிச்சி நம்ம தான் வந்து அதுக்கு வந்து தீவனம் வந்து வாயில் பிடிச்சி போட்டு விடணும் ஒரு வாரத்துக்கு. அப்படி போட்டால் மட்டும்தான் சேவல் வந்து பழைய நிலைக்கு திரும்பும், பழைய நிலைமைக்கு வந்து திரும்பும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் அப்படியே விட்டிங்கனாக்கா அது வந்து சேவல் வந்து வீக் ஆகிடும், அப்படியே பழைய நிலைமைக்கு வராது. அதனால் வந்து கவுல் வந்து நம்ம வந்து ரிங்கில் போட்டு தீவனம் வைக்கணும். அதுக்கப்புறமாட்டுக்கா வந்து பார்த்திங்கன்னா அந்த கவுல் வந்து திரும்ப வந்து ஃபுல்லாக வந்து பழைய மாதிரி வர வைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் இருந்தபடியே வெந்தயம் இருக்குது பாருங்கள், நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற வெந்தயம். அந்த வெந்தயத்தை எடுத்து நல்லா மிக்சிலேயோ இல்லை உரல்லையோ போட்டு நல்லா நெய்ஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிடுங்க. நெய்ஸாக அரைச்சா மட்டும்தான் வந்து அது மேலே வந்து நம்ம ஒட்ட முடியும், நம்ம இதில் காமிச்ச மாதிரி. இல்லைனாக்கா நம்ம வந்து கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா சரியாக ஒட்டாது. அது என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நெய்ஸாக அரைச்சிட்டு அதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கின்னு அந்த கவுல் மேலே லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிடுங்க. தடவிட்டு அது மேலே இந்த நம்ம அரைச்சி வச்ச வெந்தயத்தை வந்து வெந்தய பொடியை வந்து மேலே வந்து அந்த கவுல் மேலே தூவி விட்டுனே வந்தீங்கன்னா அப்படியே வந்து 2 வாட்டி 3 வாட்டி வந்து மேலே மேலே போட்டுனே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு இது மாதிரி ஒட்டிடுங்க. நல்லா வந்து கனமாகிற மாதிரி சேவல் போயிட்டு கீழே எதனா கொத்தி சாப்பிட்டாலும் சரி, இல்லை எதில் குத்துனா கூட அது அந்த கவுலுக்கு வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு வந்து இது மேலே அந்த இது ஒட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தினமும் வந்து காலையில் சாயந்தரம் 2 வேளை வந்து தேங்காய் எண்ணெய் அது மேலே வந்து விட்டுனே வாங்க. அப்படி பேத்துன்னு அந்த இது வீந்து போச்சுன்னா மறுபடியும் வந்து அந்த வெந்தயம் இது வந்து அது மேலே தடவி விடுங்க. இந்த மாதிரி தடவி விட்டோனாக்கா வெந்தயம் வந்து அது மேலே போட்டு போட்டு விட்டுனே வந்தோனாக்கா குறைஞ்சது ஒரு வாரம் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து கவுல் முத்திரும். முத்தின பேருக்கு வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பழைய மாதிரி ஆகிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறது ஒரு சைடு பண்ணலாம். அடுத்ததாக வந்து அத்திப்பால், நம்ம அத்தி மரம் இருக்குது பாருங்கள், நம்ம அத்தின்னு சொல்லிட்டு நம்ம லோக்கலில் சொல்லுவாங்க. அந்த அத்தி மரத்து பால் வந்து நம்ம பக்கத்தில் எங்கே இருந்துச்சுன்னா அந்த கவுல் மேலே வந்து அந்த அத்திப்பால் தினமும் வந்து காலையில் காலையில் அடிச்சு விட்டுனே அது நம்ம கவுல் மேலே வச்சுக்கினே வந்தோன்னா அந்த பாலை அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கவுல் முத்தும். அதுவும் ஒரு நல்ல டைப் தான். ஏன்னா அந்த அத்தி மரம் வந்து நிறைய பேர் வீட்டில் நிறைய இடத்துல கிடைக்காது. ஆனால் வெந்தயம் வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். இல்லைனா கூட கடையில் போய்ட்டு வாங்கின்னு வந்து நம்ம போட்டு விட்டுடலாம். அதனால் வந்து வெந்தயம் போட்டாலும் ஓகே தான். அப்படியே அத்திப்பால் கிடச்சா இன்னும் பெட்ரு. நீங்கள் அத்திப்பால் மேலே அடிச்சு விட்டுனே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வரும். மெயின் மேட்ரு என்னடான்னா நீங்கள் வந்து கவுலை வந்து டோன் ஆகாத சேவல் வந்து திருசல்லையும் விடக்கூடாது. அதே மாதிரி ஆப்போசிட் வெளி சேவல் வந்து டோன் ஆகவும் கூடாது. அந்த மாதிரி இடத்துல போட்டு இந்த மாதிரி நம்ம பராமரிச்சுனே வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பக்காவாக வந்து ரெடி ஆகிடும். இது மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம ஐடியா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம எப்போவுமே வந்து மெயினான விஷயம் எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லான விஷயம் மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்ணுவேன். அதனால் வந்து நம்ம ஐடியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கின்னு தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.